Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், அதாவது டார்கெட் 2024 அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோம். குரூப் 4க்காக, அதாவது TNPSC group 2 and group 4க்காக. அந்த வகையில் நம்ம இந்த பேட்சில் பார்த்திங்கன்னா தமிழ் மற்றும் ஜிகேல நிறைய டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, தமிழில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்ன டெஸ்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் 12th தமிழில் 8ஆம் இயல் அதான் பார்த்திங்கன்னா டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம எப்பயும் போல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவோம். அதுக்கான ஆன்சர் நீங்கள் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுது அப்படின்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். யாருடைய உரையை கேட்டு ஆர்வம் கொண்டு கிறிஸ்தவமும் தமிழும் என்ற நூலை மயிலை சீனி வேங்கடசாமி எழுதினார்? எப்படின்னு பாருங்க. யாருடைய உரையை கேட்டு ஆர்வம் கொண்டு கிறிஸ்தவமும் தமிழும் என்ற நூலை மயிலை சீனி வேங்கடசாமி எழுதினார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சாதா சர்க்குணர் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா ஆன்சர். சாதா சர்க்குணர் அப்படின்ற அவரோட பேச்சை கேட்டு தான் பார்த்தீங்கன்னா, உரையை கேட்டு தான் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா ஆர்வப்பட்டு பார்த்தீங்கன்னா இதை எழுதியிருப்பார். எப்படின்னா கிறிஸ்தவம் தமிழும் அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருப்பார். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த நூல் தான் பார்த்தீங்கன்னா இந்த மயிலை சீனி வேங்கடசாமியோட முதல் நூல். எப்படின்னு பாருங்க, முதல் நூல் என்ன நூல் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவம் தவமும் தமிழும். இது பார்த்தீங்கன்னா இவருடைய முதல் நூலாக எழுதியிருக்காரு. ஓகே, இந்த சர்க்குணர் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா 1934 பார்த்தீங்கன்னா சிந்தாரிப்பேட்டையில் இருக்க பார்த்தீங்கன்னா மீனா சுந்தரனார் உயர்நிலைப் பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி மாநாட்டில் பேசியிருப்பார். என்ன பேசியிருப்பார் பார்த்தீங்கன்னா, எந்த தலைப்பில் பேசியிருப்பார் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவம் தமிழும் அப்படின்ற தலைப்பில் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். அந்த உரை கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்வப்பட்டு இவர் பார்த்தீங்கன்னா யார் மயிலை சீனி வேங்கடசாமி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவம் தமிழும் அப்படின்ற ஒரு நூல் பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். அது மட்டும் நோட் பண்ணிங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1934 அவர் பேசினதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இவர் எழுதியிருக்காரு. யார்? மயிலை சீனி வேங்கடசாமி. நோட் பண்ணிங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா மயிலை சீனி வேங்கடசாமியின் முதல் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவமும் தமிழும். அதை நோட் பண்ணிங்க. Okay, next question, second question. யாருடைய காலத்தை தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலம் என்று மரபு வழிபட்ட வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர்? எப்படின்னு பாருங்க. யாருடைய காலத்தை பார்த்தீங்கன்னா தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலம் என்று மரபு வழிபட்ட வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா களப்பிரர்கள். எப்படின்னு பாருங்க, களப்பிரர்கள் காலத்தை தான் பார்த்தீங்கன்னா இந்த வரலாற்று ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இருண்ட காலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா இவர் யார்? மயிலை சீனி வேங்கடசாமி பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கண்ணோட்டத்தோடு பார்த்தீங்கன்னா களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் அப்படின்னு ஒரு நூலில் பார்த்தீங்கன்னா இதை எழுதியிருப்பார். எப்படி பாருங்க, இந்த களப்பிரர் காலத்தில் பார்த்தீங்கன்னா இருண்ட காலம்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லியிருப்பாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கண்ணோட்டத்தோட, இதை பற்றி ஒரு புதிய கண்ணோட்டத்தோட பார்த்தீங்கன்னா இவர் யார் எழுதியிருப்பார்? மயிலை சீனி வேங்கடசாமி பார்த்தீங்கன்னா ஒரு நூல் எழுதியிருப்பார். அது என்ன நூல் பார்த்தீங்கன்னா களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் அப்படின்ற ஒரு நூல் பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். அது நோட் பண்ணிங்க. என்ன நூல் பார்த்தீங்கன்னா களப்பிரர் ஆட்சியில் தமிழகம். ஓகே, களப்பிரர் காலத்தை தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் இருண்ட காலம்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின், ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாருங்கள். பழங்கால தமிழர் வணிகம் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு வரலாறு எப்படின்னு பாருங்கள். பழங்கால தமிழர் வணிகம் மற்றும் கொங்கு நாட்டு வரலாறு என்பது ச தா சற்குணர் இயற்றிய நூல்களில் சிலவாகும். எப்படின்னு பாருங்கள். பழங்கால தமிழர் வரலாறு, கொங்கு நாட்டு வரலாறு, இந்த ரெண்டு நூல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில நூல்கள் பார்த்தீங்கன்னா சற்குணர் இயற்றிய நூல்களில் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா பழங்கால தமிழர் வரலாறு, வணிகம் மற்றும் கொங்கு நாட்டு வரலாறு இது பார்த்தீங்கன்னா யாருடைய நூல்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி. என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. கூற்று பார்த்தீங்கன்னா சற்குணர் எழுதினது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று சரியாக தவறாக பார்த்தோம்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல்லாம் பார்த்தீங்கன்னா யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலசீனி வேங்கடசாமி தான் எழுதியிருப்பார். யார் எழுதினா பாருங்கள், மயிலசீனி வேங்கடசாமி தான் பார்த்தீங்கன்னா இந்த நூல்கள்லாம் எழுதியிருப்பார். மயிலசீனி வேங்கடசாமி இன்னும் நிறைய நூல் எழுதியிருப்பார். என்ன நூல் பார்த்தீங்கன்னா சங்ககால தமிழக வரலாற்றில் சில செய்திகள் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருப்பார். களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், ஆல்ரெடி சொன்ன மாதிரி களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் அந்த நூல் எழுதியிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு வரலாறு சங்ககாலம் அப்படின்ற நூலையும் எழுதியிருப்பார். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஃபோர்த்து கொஸ்டின், கீழ்கண்டவாறு செய்திகளை ஆராய. ஒரு கீழே வந்து ஒரு செய்தி கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஆராய்ஞ்சு எது கரெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகே, சீனி வேங்கடசாமியின் மறைந்து போன தமிழ் நூல்கள் என்னும் நூல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நூற்றாண்டையும் எவ்வாறு ஆவணப்படுத்துவது என்பதற்கான முன்னோடி நூல். எப்படின்னு பாருங்க. மறைந்து போன தமிழ் நூல்கள் என்னும் நூல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நூற்றாண்டையும் எவ்வாறு ஆவணப்படுத்துவது என்பதற்கான முன்னோடி நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட கூற்று பார்த்தீங்கன்னா சரியாக தவறான்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பாருங்க, இந்த என்ன நூல் சொல்லியிருக்காங்க, மறைந்து போன தமிழ் நூல்கள் அப்படின்ற நூல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நூற்றாண்டையும் எவ்வாறு ஆவணப்படுத்துவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நூலோட முன்னோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா என்ன வரும் பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டின் தமிழ் அப்படின்ற இலக்கியம் பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்க, 19ஆம் நூற்றாண்டின் தமிழ் அப்படின்ற இலக்கியம் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நூற்றாண்டையும் எவ்வகையில் ஆவணப்படுத்துவது அப்படின்றதுக்கான முன்னோடி நூல். இந்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, மறைந்து போன தமிழ் நூல்கள்ன்றது பார்த்தீங்கன்னா தவறு. ஆனால் பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டின், நல்லா பாருங்கள், 19ஆம் நூற்றாண்டின் தமிழ் அப்படின்ற நூல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு நூற்றாண்டையும் ஆவணப்படுத்துவது எவ்வாறு ஆவணப்படுத்துவதுன்றதுக்கான முன்னோடி நூலாக இருந்திருக்கு. 19ஆம் நூற்றாண்டின் தமிழ்ன்ற நூல் தான் முன்னோடி நூலாக இருந்திருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், மத்த விலாசம் என்னும் நாடக நூலை இயற்றியவர் யார்? எப்படின்னு பாருங்க, மத்த விலாசம் என்னும் நாடக நூலை இயற்றியவர் யார், அதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மகேந்திரவர்மன், வேங்கடசாமி, சதா சற்குணர், துரைக்கண்ணன். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தா ஃபஸ்ட்டு இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன் தான் பார்த்தீங்கன்னா மத்த விலாசம் அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். அதை பார்த்தீங்கன்னா வேங்கடசாமி பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலிருந்து இதுக்கு மாற்றிருப்பார், தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா மத்த விலாசம்னு நூலை எழுதினார் யார் பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன். அதை பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா இவர் எழுதியிருப்பார். யார்? வேங்கடசாமி பார்த்தீங்கன்னா மாற்றி எழுதியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், பசும்பூண் பாண்டியன் தன் கொடியின் யானை சின்னம் கொண்டிருந்ததை வெளிப்படுத்தும் நூல் எது? எப்படி பாருங்க, பசும்பூண் பாண்டியன் தன் கொடியில் யானை சின்னம் கொண்டிருந்ததை வெளிப்படுத்தும் நூல் எது? ஓகே, இதோட ஆன்சர் ஆப்ஷன் பாருங்க. அகநானூறு, புறநானூறு, தொல்காப்பியம், திருக்குறள். எப்படின்னா பாருங்க, பாண்டிய மன்னர்களில் பசும்பொன் பாண்டியன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா தன்னோட கொடியில் பார்த்தீங்கன்னா யானை சின்னத்தை வச்சிருந்திருக்காரு. அது பார்த்தீங்கன்னா அதை சொல்லக்கூடிய நூல் எது? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அகநானூறு. அகநானூறு தான் பார்த்தீங்கன்னா இந்த பசும்பொன் பாண்டியன் பார்த்தீங்கன்னா தன்னோட கொடியில் பார்த்தீங்கன்னா யானை சின்னத்தை இருந்தது அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்துறதா இருந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல கண்டுபிடிச்சு வெளிப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மயிலை சீனி வேங்கடசாமி. இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மயிலை சீனி வேங்கடசாமி தான் பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல வெளிப்படுத்தியிருக்காரு. ஓகே, அகநானூரில் இருந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை வெளியில் சொன்னவர் யார், முதல் முதல்ல வெளிப்படுத்தினவர் யார் பார்த்தீங்கன்னா மயிலை சீனி வேங்கடசாமி. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், மீண்டெழுதலின் ரகசியம் என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர். எப்படின்னு பாருங்க, மீண்டெழுதலின் ரகசியம் என்னும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சுகந்தி பால சுப்பிரமணியன். எப்படி பாருங்க, சுகந்தி சுப்பிரமணியன் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா மீண்டெழுதலின் ரகசியம் அப்படின்ற நூலோட என்ற கவிதை தொகுப்போட ஆசிரியர். இன்னொரு நூல் என்ன நூல் பார்த்தீங்கன்னா புதையுண்ட வாழ்க்கை. எப்படின்னு பாருங்க, புதையுண்ட வாழ்க்கை அப்படின்ற நூலோட ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா இவங்க தான், மயில் சுகந்தி சுப்பிரமணியன். புதையுண்ட வாழ்க்கை மற்றும் மீண்டெழுதின் ரகசியம் ரெண்டு நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், ஓர்மின் என்பதன் பொருள் என்ன? எப்படி பாருங்க, ஓர்மின் என்பதன் பொருளை காண்க, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து பாருங்கள். எப்படி பாருங்க, ஆராய்ந்து பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா ஓர்மின் அப்படின்றதோட பொருள். நல்லா நோட் பண்ணிங்க. ஓர்மின்னா என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து பாருங்கள். ஆராய்ந்து பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா ஓர்மின் அப்படின்றதோட பொருள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், ரச்சனிய யாத்திரிகம் என்பது எந்த ஆண்டு முதன் முதலில் பதிப்பாக வெளிவந்தது? எப்படி பாருங்க, ரச்சனியம் யாத்திரிகம் என்பது எந்த ஆண்டு முதன் முதலில் பார்த்தீங்கன்னா பதிப்பாக பார்த்தீங்கன்னா பதிச்சு வெளியிட்டிருக்காங்க, அதான் கேள்வி. இதோட ஆன்சர் பார்த்தோம்னா எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, இது ரச்சனிய யாத்திரம்ன்ற இது பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல பதிப்பாக இது பண்ணி பதிச்சு வெளிவந்தது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1894. 1894 தான் பார்த்தீங்கன்னா இந்த ரச்சனிய யாத்திரைன்ற நூல் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக பதிப்பிச்சு வெளியிடப்பட்டிருக்கு. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1894 மே மாதம். மே மாதம் பார்த்தீங்கன்னா 1894 மே மாதம் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக பதிப்பாக வெளியே வந்திருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின், கூற்று ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, அது கேட்டிருக்காங்க. ஓகே, கூற்று ஃபஸ்ட்டு பாருங்கள். ரச்சனிய யாத்திரிகம் 3766 பாடல்களை கொண்ட ஒரு உருவ காப்பியம். எப்படி பாருங்க, ரச்சனிய யாத்திரிகம்ன்றது பார்த்தீங்கன்னா 3766 பாடல்களை கொண்ட ஒரு உருவ காப்பியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் கூற்று பார்த்தீங்கன்னா இந்த காப்பியத்தை படைத்தவரை கிறிஸ்தவ கம்பர் என்று அழைப்பர். இந்த காப்பியத்தை படைத்தவரை பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ கம்பர் அப்படின்னு அழைப்பர்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ கம்பர் அப்படின்னு யார் அழைக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம இதுக்கான ஆன்சர் போட முடியும். கிறிஸ்தவ கம்பர்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா HA கிருட்டிணனார். HA கிருட்டிணனார்.
நல்லா பாருங்கள், கிருட்டிணனார் அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவ கம்பர் என்று அழைக்கப்படுவார். ஓகே, ரட்சணிய யாத்திரைன்றது 3766 பாடல்கள் கொண்ட ஒரு காப்பியம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ கம்பர்னு பார்த்தீங்கன்னா அழைக்கிறாங்க இந்த காப்பியத்தை எழுதினவங்களை. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோன்னா கூற்று இரண்டும் சரி, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு கூற்றும் சரிதான். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், 11வது கொஸ்டின், அதியமான் எந்த நகரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார்? சரி, இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதியமான் பார்த்தீங்கன்னா எந்த நகரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார்? ஓகே, நெக்ஸ்ட் இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தகடூர். தகடூர் தான் பார்த்தீங்கன்னா தன்னோட தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சிருப்பார். தகடூர்ன்றது இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரியை பார்த்தீங்கன்னா இப்போ தகடூர்ன்ற அப்போ அழைக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா இப்போ தருமபுரின்னு அழைக்கப்படுது. எப்படி பாருங்க, தருமபுரி. தருமபுரி தான் பார்த்தீங்கன்னா அப்போது பார்த்தீங்கன்னா தகடூர் அப்படின்னு அழைக்கப்பட்டது. ஓகே, நோட் பண்ணிங்க. இந்த கடையில் வள்ளல்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்த நாடுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். கடையில் வள்ளல்கள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அவங்க ஆட்சி செய்த நாடுகளும் ரொம்ப முக்கியம். எந்தெந்த பகுதிகளை ஆட்சி செஞ்சாங்க அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், 12வது கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க. என்ன கூற்றுன்னு பாருங்க. பிரான்மலை தற்போது மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. எப்படின்னு பாருங்க, பிரான்மலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா தற்போது மதுரை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று சரியா தவறா, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் கூற்று தவறு. ஏன்னு பாருங்கள், இந்த பிரான்மலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா தற்போது எங்கே இருக்குது, எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை. சிவகங்கை மாவட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரான்மலை அப்படின்றது இருக்குது. இப்போது பிரான்மலையில் சிவகங்கை மாவட்டத்தில் எந்த வட்டம்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை வட்டம், சிவகங்கை மாவட்டம், திருப்பத்தூர் வட்டம், சிங்கம்புணரிக்கு அருகில் இருக்குது. எப்படி பாருங்க, திருப்பத்தூர் வட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிங்கம்புணரி அப்படின்ற ஒரு பகுதிக்கு பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரான்மலை. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், 14வது கொஸ்டின், 13வது கொஸ்டின், பொதினிமலை தற்போது என்னவென்று அழைக்கப்படுகிறது? எப்படி பாருங்க, பொதினிமலை தற்போது என்னவென்று அழைக்கப்படுது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொதினிமலை தற்போது என்னவென்று அழைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பழனிமலை. எப்படின்னா பார்த்தீங்கன்னா பொதினிமலை பார்த்தீங்கன்னா தற்போது என்னவென்று அழைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பழனிமலைன்னு அழைக்கப்படுது. பழனிக்கு பக்கத்தில் இருக்க பழனியை சுற்றி இருக்க மலைப்பகுதியை தான் பார்த்தீங்கன்னா அப்போது பார்த்தீங்கன்னா பொதினிமலை அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க. பழனிக்கு இப்போ அருகில் இருக்க எல்லா மலையும் பார்த்தீங்கன்னா பொதினிமலை அருகில் இருக்க மலைப்பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா பொதினிமலை அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த பொதினிமலையை பார்த்தீங்கன்னா யார் ஆட்சி செஞ்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா பேகன். பேகன் பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சிருப்பார். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், 14வது கொஸ்டின், அரிமடமும் சான்றோருக்கு அணி. எப்படி பாருங்க, அரிமடமும் சான்றோருக்கு அணி அப்படின்றது பார்த்தீங்கன்னா எந்த நூல் கூறுகிறது? அரிமடமும் சான்றோருக்கு அணி என்று கூறும் நூல் எது? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பழமொழி 400. பழமொழி 400 தான் பார்த்தீங்கன்னா அரிமடமும் சான்றோருக்கு அணி அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பழமொழி 400.
இந்த பழமொழி 400 பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, முல்லைக்கு தேர் கொடுத்தா பாரின்னு தெரியும் எல்லாத்துக்கும். அதே மாதிரி மயிலுக்கு தன் ஆடையை கொடுத்தவரும் பார்த்தீங்கன்னா பேகன் தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா தன்னோட அறியாமையால் கொடுக்கல. இது பார்த்தீங்கன்னா எதற்காக கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட ஈகை உணர்வால் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த செயலை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட பெருமைக்கு முக்கிய காரணங்களாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த பழமொழி 400 அரிமடமும் சான்றோருக்கு அணி அப்படின்ற வார்த்தையில சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஈகையால் கொடுத்தது மட்டும்தான், இதுதான் பார்த்தீங்கன்னா பெருமைக்கு, அவங்களோட பெருமைக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 15வது கொஸ்டின், சிறுபாணாற்றுப்படை யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு எழுதப்பட்ட நூல்? எப்படி பாருங்க, சிறுபாணாற்றுப்படைன்ற பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தீங்கன்னா பாட்டுடை தலைவனாக கொண்டு எழுதப்பட்ட நூல், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓய்மா நாட்டு மன்னன். எப்படி பாருங்க, ஓய்மா நாட்டு மன்னன் பாட்டுடை தலைவனாக வச்சு பாடப்பட்டது தான் இந்த சிறுபாணாற்றுப்படை. ஓகே, இந்த சிறுபாணாற்றுப்படையை எழுதினவர் யார், இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லூர் நத்தத்தனார். எப்படி பாருங்க, நல்லூர் நத்தத்தனார் தான் பார்த்தீங்கன்னா இந்த சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர். ஓகே, இது பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள் அடங்குமா இல்லை 10 பாட்டு நூல்கள் அடங்குமான்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 16வது கொஸ்டின், சிறுபாணாற்றுப்படையை இயற்றியவர் நத்தத்தனார் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நத்தத்தனார் ஆவார். சிறுபாணாற்றுப்படை பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று 1 சரி 2 தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நத்தத்தனார், நல்லூர் நத்தத்தனார் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள் அடங்குமா 10 பாட்டு நூல்கள் அடங்குமா பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்கள் அடங்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல். அப்புறம் கூற்று 1 சரி 2 தவறு, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 17வது கொஸ்டின், தமிழின் செல்வாக்கிலேயே எப்படி பாருங்க, தமிழின் செல்வாக்கினாலேயே வடமொழியில் குறிப்பு பொருள் கோட்பாடு உருவானது என்று கூறியவர் யார்? எப்படி பாருங்க, தமிழின் செல்வாக்கினாலேயே வடமொழியில் குறிப்பு பொருள் கோட்பாடு உருவானது என்று கூறியவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஹார்ட். ஹார்ட்ன்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த தமிழின் செல்வாக்கினாலேயே வடமொழியில் குறிப்பு பொருள் பார்த்தீங்கன்னா கோட்பாடு உருவானது அப்படின்னு சொன்னவர் யார் பார்த்தீங்கன்னா ஹார்ட். நோட் பண்ணிக்கங்க, ஹார்ட். ஓகே, அடுத்த கொஸ்டின் 18வது கொஸ்டின், இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரபி என்று கூறியவர் யார்? எப்படி பாருங்க, இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரபி என்று கூறியவர் யார்? தான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரபி அப்படின்னு சொல்லியிருப்பார் அப்துல் ரஹ்மான். ஓகே, இது எந்த டாபிக் கீழே சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா வியர்வை அப்படின்ற ஒரு டாபிக் கீழே பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். வியர்வைன்ற டாபிக் கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த அப்துல் ரஹ்மான் பார்த்தீங்கன்னா இதை பற்றி இந்த கூற்றை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரபி என்று கூறியவர் யார் பார்த்தீங்கன்னா Abdul Rahman. Okay, next question பாருங்க. 19வது கொஸ்டின், சங்க இலக்கியத்தின் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பதாக உணர்த்தும் குறியீடுகள். எப்படின்னு பாருங்க, சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடு எவை? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா உள்ளுரை உவமை. உள்ளுரை உவமை தான் பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடுகளாக இருந்திருக்கு உள்ளுரை உவமை. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா உவமைன்னு தெரியும், உவமையம் என்ன தெரியும். ஆனால் உள்ளுரை உவமைன்றது பார்த்தீங்கன்னா அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை பார்த்தீங்கன்னா குறிப்பாக குறியீடுகளாக வெளிப்படுத்துறது பார்த்தீங்கன்னா உள்ளுரை உவமை. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் 20வது கொஸ்டின், ஸ்டேப்லர் என்பதன் கலைச்சொல் என்ன? எப்படின்னு பாருங்கள், ஸ்டேப்லர் என்பதன் கலைச்சொல் என்ன, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கம்பு தைப்பு கருவி. எப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேப்லர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா அஸ் யூஸ்வலாக யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா கம்பி தைப்பு கருவி. நோட் பண்ணிங்க, கம்பி தைப்பு கருவி. ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குன்னு தெரியும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தெரியாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ எப்படின்னா ஸ்டேப்லர்னே சொல்லி பழகிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ் அதுக்கான தமிழ் அர்த்தம் பார்த்தீங்கன்னா கம்பி தைப்பு கருவி அப்படின்ற ஒரு அர்த்தம் இருந்திருக்கு. ஓகே, நம்ம இந்த இயலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். 20 கொஸ்டினுக்கு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் தெரியுதுன்னு பாருங்கள். இந்த இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 15க்கு மேலே தெரிஞ்சாவே, 15லேருந்து மேலே தெரிஞ்சாவே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தெளிவாக படிச்சிருக்கீங்க. அது கீழே தெரிஞ்சால் ரொம்ப எப்படின்னா இதுக்கு நல்லா தெளிவாக படிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா 15க்கு மேலே தெரிஞ்சாவே ஓகே. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 2-3 கொஸ்டின் தெரியல, அது எந்த டாப்பிக்கில் தெரியல அப்படின்னு மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அது பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுங்கள். டைம் கிடைக்கிற பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுங்கள். அடுத்து படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா படிங்க. அடுத்தடுத்து ரிவைஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். எந்த மாதிரி படிக்கணும், எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, அந்த மாதிரி தெரிஞ்சிடும். ஓகே, அதனால் ரிவிஷன்றது ரொம்ப முக்கியம். ஓகே, உங்களுக்கு 20 கொஸ்டின் சொல்லியிருக்கேன். எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC prepare பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.